படத்தில் கலெக்டராக இருந்து ஒரு பத்திரிகையாளராக மாறக்கூடிய ஒரு கதாபாத்திரத்தில் சிவாஜி நடிக்கிறாரு. அப்போ அவருக்கு காதல் வருது. இதற்கு பாடல் வேணும்னு படக்குழு கேட்க கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் எழுதி கொடுக்குறாரு. ஆனால் படக்குழு எதிர்பார்த்த மாதிரி வராமல் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் சிவாஜிக்கு எழுதின இந்த பாடல் வேற மாதிரி வந்ததுனால இந்த பாடல் வேணாம், படத்துல இருந்து இதை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் சிவாஜி அவர்கள் வந்து இந்த பாடலை பார்த்துட்டு இந்த பாடல் நல்ல பாடல், படத்துல வச்சுக்கலாம்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து ஏத்துக்கிறாங்க. கண்ணதாசன் என்ன மாதிரியான கருத்துக்களை அந்த பாடலில் பயன்படுத்தி இருந்தாரு, அது ஏன் படக்குழுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துச்சு, சிவாஜி அவர்கள் அந்த பாடலை பார்த்துட்டு என்ன விஷயம் சொன்னாரு, அதுக்கப்புறம் அவங்க ஏன் ஏத்துக்கிட்டாங்க, இது என்ன பாடல், இந்த சம்பவம் எப்படி நடந்தது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். 1976வது வருஷம் ரஜினி, கமல் போன்ற நடிகர்களுடைய வருகையால் சிவாஜி அவர்களுடைய மார்க்கெட் ரொம்ப ஆட்டம் கண்டிருந்த நேரம். அதனால மக்களோட மக்களாக சமூகம் சார்ந்த படமாக இன்னுமே நிறைய எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சிவாஜி அவர்கள் முடிவு பண்ணுறாரு. 1972வது வருஷம் அவருக்கு ரொம்ப பிடிச்ச வசந்த மாளிகை படத்தை இயக்குனர் பிரகாஷ் ராவை கூப்பிட்டு இந்த மாதிரி இப்போ இன்னைக்கு ட்ரெண்டில் ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சிவாஜி அவர்கள் சொல்லிடுறாரு. உடனே இயக்குனர் பிரகாஷ் ராவ் வந்து கதைகளை தேட ஆரம்பிக்கிறார். அப்போ செல்வபாரதி அப்படிங்கிறவர்கிட்ட இருந்து ஒரு கதையை வந்து ஒரு சமூகம் சார்ந்த ஒரு கதையை வந்து வாங்கிட்டு வந்துடுறாங்க. இதுக்கு யார் வந்து திரைக்கதை வசனம் எழுதக்கூடிய பொறுப்பு யார்கிட்ட கொடுக்கலான்னு சொல்லும்போது சிவாஜி அவர்களே சொல்றாரு, ஜி பாலசுப்ரமணியத்தையும் ஆரூர் தாஸையும் அதுக்கு வந்து வச்சுக்கங்க அப்படின்னு சொல்றாரு. குற்றாலிங்கம் அவர்களுடைய தயாரிப்பில் இப்படி வந்து ஒரு படம் உருவாகுது. அந்த படம் தான் அவன் ஒரு சரித்திரம் அப்படிங்கிற ஒரு படம். இந்த படத்துக்கு இசை எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள். படத்தில் பாடல்களை எல்லாம் எழுதுறதுக்காக கம்போசிங்க்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் வந்து சேர்ந்தார். இப்போ இந்த படத்தில் ஒரு காதல் பாடல் வரணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து முடிவு பண்ணிடுறாங்க. இது வந்து ஒரு டூயட் சாங். சிவாஜி தான் படத்தில் கதாநாயகன், மஞ்சுளா கதாநாயகி. இப்போ பாடலுக்கான சுச்சுவேஷனை விளக்கி சொல்லும்போது படத்துடைய கதையை சொல்கிறாங்க. இந்த கதை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவாஜி வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருப்பார் சங்கர் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில். ஆனால் இவரால் சமூகத்தில் நடக்கக்கூடிய எந்த தவறையுமே வந்து தட்டி கேட்க முடியாது. அந்த பதவியை வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. இவருடைய தம்பி ஒரு விவசாயியாக இருந்து அதுக்கப்புறம் ஒரு புரட்சியாளர் மாதிரி போய் சமூகத்தில் நல்லதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பார். அவரையும் எல்லா எதிரிகளும் நல்லது பண்ண விட மாட்டாங்க. இவர் மனம் வெறுத்து போய் இந்த ஐஏஎஸ் அதிகாரி பதவியே வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி பத்திரிகை ஆரம்பித்து இந்த பண முதலைகளெல்லாம் நான் தோல் உரிக்கிறேன், எல்லா தவறுகளையும் மக்களுக்கு வந்து நான் கொண்டு போய் சேர்த்து சுட்டி காட்ட போகிறேன்னு சொல்லி ஒரு பத்திரிகையை ஆரம்பித்து பத்திரிகை ஆசிரியராக மாறிடுவார். இப்போ இந்த பத்திரிகை ஆசிரியர் ஆனார்லே ஐஏஎஸ் அதிகாரி, இவருக்கு வந்து ஒரு காதல் வருது. அந்த காதலி தான் படத்தில் வந்து மஞ்சுளா அந்த கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் வரக்கூடிய ஒரு காதல் பாடல் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் என்ன நினைக்கிறார் அப்படின்னு சொன்னால், கதாநாயகன் வந்து ஒரு இளைஞன் கிடையாது, டக்குன்னு ஃப்ரேமை மாற்றினா அந்த பாட்டில் போய் டான்ஸ் ஆடி துள்ளி குதிக்கிறதுக்கு. ஒரு பத்திரிகை ஆசிரியர் அவருக்கு வந்து காதல் வந்தால் ஒரு இலக்கியவாதி எப்படி காதலை வெளிப்படுத்துவார்? இலக்கிய நேமாக தானே வெளிப்படுத்துவார். அப்போ அந்த மாதிரி ஒரு பாட்டு எழுதணும் அப்படின்னு சொல்லி கண்ணதாசன் அவர்கள் முடிவு பண்ணுறாரு. இதனால தான் பின்னால் படக்குழுவுக்கு வந்து ஒரு குழப்பம் வந்துடுது. ஒரு பத்திரிகை ஆசிரியரை கதாநாயகனாக வச்சு கவிஞர் கண்ணதாசன் ஒரு இலக்கியதரமான பாடல் ஒன்று எழுதுறாரு. அந்த பாடல் தான் அம்மானை அழகு மிகும் கண்மானை அப்படிங்கிற பாடல்.
மானை அழகு மிகும் கண்மானை.
அம்மானை அழகு மிகும் கண்மானை ஆடி வரும் பெண்மானை தேடி வந்த பெருமானே அப்படின்னு வார்த்தைகளை கவிஞர் போடுவார். இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்கள் 2-3 அர்த்தங்கள் வர்ற மாதிரி இருக்கும். இப்போ அம்மானை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மானை பாடல்கள் அப்படின்னு சொல்லி அந்த காலத்திலிருந்து நாட்டுப்புற பாடல்கள் வரைக்கும் வந்து கிடைக்கும். ரெண்டாவது அம்மான் அப்படிங்கிற வார்த்தைக்கு மாமன் அப்படிங்கிற பொருளும் இருக்கும். இப்போ ஈழத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தளபதி இருப்பார், அவர் பேர் வந்து பொட்டு அம்மான். இப்போ பொட்டு மாமா அப்படின்னு அர்த்தம், மாமன் அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்கும். அதே மாதிரி அம்மானைனா அந்த அம்மானை அப்படிங்கிற மாதிரி வரும். அதாவது ஒரு இலக்கியவாதி ஒரு காதல் பாட்டு பாடினான்னா இந்த மாதிரி இலக்கிய ரசனையோட வந்து அவன் அப்படி தானே பாடுவான். அந்த மாதிரி கண்ணதாசன் வந்து இந்த பாடல் எழுதியிருப்பார். முதல் சரணத்தில் வந்து சொல்லுவார், நம்பிய பெண் ஒரு தாரகை அவள் நாடிய நீ ஒரு வானகம் அப்படின்னு ஆரம்பிப்பார். அதாவது காதலனுடைய பார்வையில் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான அங்கமாக காதலி இருப்பாள். அது ஒரு வானத்தில் ஒரு நட்சத்திரம் மாதிரி இருப்பாள். ஆனால் பெண்ணுடைய பார்வையில் பார்த்தீங்கன்னா இந்த காதலன் தான் முழு வாழ்க்கையாக இருப்பான். அதனால அவளுக்கு வந்து இவன் வந்து ஒரு நட்சத்திரம் மாதிரி தெரிய மாட்டான், ஒரு வானம் மாதிரி தெரிவான். இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உணர்வு அப்படிங்கிறது என்றைக்குமே மாறாது அப்படிங்கிற ஒரு செய்தியை 4 வரிகளில் போடுவார். நம்பிய பெண் ஒரு தாரகை அவள் நாடிய நீ ஒரு வானகம், விண்ணகம் மாறிய போதிலும் இந்த பெண்ணகம் மாறுவதில்லை ஏம்பார். அடுத்த சரணத்துல ஒரு மென்மையான காதல் உணர்வை அழகா கவிஞர் கண்ணதாசன் இலக்கிய தரத்தோட வந்து தொடுவார். இப்போ பால் இருக்கு. இந்த பாலை பார்க்கும்போது பால் தெரியும், ஆனால் அதற்குள்ளே இருக்கக்கூடிய சுவை வந்து நமக்கு தெரியாது, உணர முடியாது. ஆனால் அந்த பாலை எடுத்து பருகும்போது பார்த்தீங்கன்னா இந்த பாலோடு சேர்த்து அந்த சுவையும் உணர முடியும். அந்த மாதிரி காதலன் சொல்கிறான், உன் கண்ணை மட்டும்தான் நான் பார்த்தேன், ஆனால் முழு முகமும் அதில் தான் மறைந்து இருக்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. காதல் உணர்ச்சியோடு உன் கண்களை பார்க்க பார்க்கத்தான் உன்னுடைய முகமே அதுக்குள்ளே மறைஞ்சிருக்குது அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேங்கிறான். அதே மாதிரி இந்த காதல் உணர்வு வந்ததற்கு பிறகு, இந்த பெண்ணை காதலிக்க ஆரம்பிச்சதற்கு பிறகுதான் இவனுடைய மனதில் பல்வேறு விதமான ஆசைகள்லாம் உருவாகுது. என்னுடைய மனசுக்குள்ளே இப்படியெல்லாம் ஆசைகள்லாம் வரும் அப்படிங்கிறத நான் உன்னை காதலிச்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு காதலன் அந்த உணர்வை வெளிப்படுத்துகிற மாதிரி இந்த உணர்வு நிலை இருக்கும். இதை வந்து வார்த்தைகளில் சொல்ல முடியுமா அப்படிங்கிறது தெரியாது. கண்ணதாசன் 4 வரிகள் போடுவார். பாலினுள் மறைந்த சுவையென விழி பளிங்கினில் மறைந்தது உன்முகம், ஆழியில் மறைந்துள்ள மணியென உன் ஆசையில் மறைந்தது என் மனம் அப்படிம்பாரு. காதல் உணர்ச்சி வந்ததற்கு பிறகு இவளுக்கு இவன் என்னவாக இருக்கிறான், இவனுக்கு இவள் என்னவாக இருக்கிறாள், அந்த ஒப்பீடு அப்படிங்கிறது மனசுக்குள்ளே வந்துக்கிட்டே போகும். இதை வார்த்தைகளில் நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் கவிஞர் கண்ணதாசன் அற்புதமாக 4 வரிகள் போடுவார். கண்ணியின் நால்வகை சாத்திரம் தன் காதலன் கண்களில் மாத்திரம், உன்னிடம் நான் ஒரு பாத்திரம் அதில் ஊற்றிய தேன்மழை உன்முகம் வரு. நிற வண்டுகள் பாடின அவை பூவெனும் மெத்தையில் கூடின, என்னிரு கண்களும் தேடின அவை ஏக்கத்தில் உன்னிடம் ஓடின. மங்கள சங்குகள் அழைத்தன இரு மந்திர முல்லைகள் இழுத்தன, உன்னுடன் உடல் உயிர் கலந்தன இங்கு ஒன்றும் இல்லை இனி எனக்கென அப்படின்னு சொல்லி, உன் மேலே காதல் வந்ததுக்கு பிறகு இனிமேல் நான் உனக்காக தான், இனிமேல் எனக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற காதல் உணர்வு நிலையை காதலர்கள் தொடுறாங்க இல்லையா, இதை ஒரு பத்திரிகை ஆசிரியர் கதாநாயகனாக இருந்தால் இப்படி பாடுவார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக இலக்கிய தரமான ஒரு பாடலாக கவிஞர் கண்ணதாசன் அழகாக எழுதி முடிக்கிறார். கவிஞருடைய அற்புதமான இந்த பாடலை படக்குழுவில் இருக்கிறவங்க எல்லாருமே அவர் ரசிக்கிறாங்க, எல்லாருக்குமே பிடிச்சி போயிடுது. உடனே MS Viswanathan அவர்கள் பாடலை வந்து கம்போஸ் பண்ணுறாரு, ரெக்கார்டிங் ஆகிடுது, படம் வந்து இப்போ ஷூட்டிங்கில் இருக்குது. ஆனால் அங்கே தான் ஒரு பிரச்சனை வருது. என்னென்னா, இந்த படம் வந்து ரொம்ப ஒரு தொய்வாக போயிட்டு இருக்கிறது வந்து இவங்க வந்து உணர்றாங்க. ஏன்னா ஒரு IAS அதிகாரியாக இருப்பார், தவறுகளை எல்லாம் தட்டி கேட்டுக்கிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் ஒரு பத்திரிகை ஆசிரியராக மாதிரி வந்து எழுத ஆரம்பிச்சிருவார். கையில் எப்போதும் கதாநாயகன் புத்தகத்தோடு இருப்பான். இது வந்து கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்குது. இந்த சூழ்நிலையில் கதாநாயகனும் கதாநாயகியும் வேறு வேறு லொக்கேஷனுக்கெலாம் போய் நல்லா டான்ஸ்லாம் ஆடுற மாதிரி ஒரு டூயட் பாடல் வேணும் அப்படின்னா இவங்க யோசிக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொன்ன சுச்சுவேஷனுக்கு கவிஞர் எழுதின ஒரு பாடல் இது வந்து ஒரு மென்மையான மெல்லிசை பாடலாக வந்துடுது, மெலோடி சாங்காக வந்துடுது. இப்போ படத்தை அடுத்த கியருக்கு கொண்டு போகணும்னா பார்வையாளர்களை உற்சாகப்படுத்துகிற மாதிரி இந்த இடத்துல ஒரு பாட்டு வைக்கணும், டூயட் சாங், அதுவும் ஒரு ஃபாஸ்ட் பீட் துள்ளல் இசை பாடல் வேணும் அப்படின்னு தான் இவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனால் கவிஞர் எழுதின பாடல் நல்லா இருந்தாலும் ஒரு மெல்லிசை பாடல், மெதுவாக நகர்ந்து போகக்கூடிய ஒரு இலக்கிய தரமான பாடலாக இருக்குது. இந்த பாடலையும் விட முடியாது, அதுக்காக படத்தையும் வந்து விட முடியாது. படம் முக்கியமாக பாட்டு முக்கியமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதை வந்து தயாரிப்பாளர், இயக்குனர், கதாசிரியர், வசனகர்த்தா எல்லாரும் யோசிச்சு பார்த்துட்டு இந்த பாடல் வேண்டாம், கவிஞர் கண்ணதாசன் அவர்களை இன்னொரு ஒரு ஃபாஸ்ட் பீட் சாங், ஒரு துள்ளல் இசை டூயட் பாடலை வந்து எழுத சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அற்புதமான பாடலாக இருந்தாலும் இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணுறாங்க. என்னதான் இவங்க முடிவு பண்ணியிருந்தாலும் சிவாஜி அவர்கள்ட்ட சொல்லாமல் இவங்க வந்து கடைசியாக இறுதி முடிவு எடுக்க முடியாது இல்லையா, அதனால் அவர்கிட்ட போய் இந்த பாடலை வந்து போட்டு காமிச்சிட்டு இவங்க எடுத்த முடிவை வந்து சொல்கிறாங்க. உடனே சிவாஜி அவர்கள் வந்து அந்த பாடலை முழுசாக கேட்டுட்டு சொன்னாராம், இங்கே பாருங்கள், உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு பாடல் வரணும்னா அதுக்கு கதையில் அப்படி ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கி அதை வந்து நீங்கள் போய் கவிஞர்கிட்ட சொன்னீங்கன்னா அப்படி ஒரு பாட்டு எழுதி கொடுப்பாரு. படத்தில் கதாநாயகன் வந்து பத்திரிகை ஆசிரியர், கையில் எப்போதும் புத்தகங்களோட இருப்பார். டக்குன்னு ஃப்ரேம் மாற்றினா வேற வேற லொக்கேஷனில் போய் அவர் டப்பாங்குத்து டான்ஸ் ஆடுவார்னா யார் வந்து ஒத்துக்குவாங்க? இப்போ உங்களுக்கு நல்ல பாட்டு வேணால் நீங்கள் அந்த மாதிரி சுச்சுவேஷனை சொல்லியிருக்கணும். நீங்கள் சொன்ன சுச்சுவேஷனுக்கு ஒரு அற்புதமான பாடலை கவிஞர் எழுதியிருக்காரு. நீங்கள் இந்த மெல்லிசை பாடல், துள்ளல் இசை பாடல் இதெல்லாம் விட்டுருங்க, கவிஞர் எழுதின வரிகளை கவனிங்க, எவ்வளவு இலக்கிய தரமாக இருக்குது, இதை நம்ம வந்து விடணுமா, இதே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சிவாஜி அவர்கள் ஒரு யோசனை சொல்கிறாரு. பிறகு படக்குழு என்ன செய்ய முடியும், அரை மனதோட சிவாஜி அவர்களுடைய யோசனையை கேட்டு இந்த பாடலை வந்து படத்தில் வந்து வைக்கிறாங்க. இந்த பாடலும் வெளிவந்து ஒரு நல்ல இலக்கிய தரமான பாடல் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை வந்து பெற்றது. இந்த படம் வந்து சிவாஜியுடைய கெரியரில் வந்து ஒரு தோல்வி படமாக இருந்தது. இந்த பாடலும் வந்து ரொம்ப புகழ்பெறாத ஒரு பாடலாக இருந்தாலும் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய இலக்கிய தரமான அந்த வரிகள் இன்றைக்கு வரைக்கும் பேசப்படுகிறது. ஒரு படம் தோல்வியடைந்தாலும், ஒரு பாடல் புகழ்பெறாத பாடலாக இருந்தாலும், ஒரு கவிஞர் நல்ல வரிகளை அதில் வந்து போட்டிருந்தார் அப்படின்னா, நல்ல வார்த்தைகளை அதில் வந்து போட்டிருந்தார் அப்படின்னா அது காலம் கடந்தும் பேசப்படும் அப்படிங்கிறதுக்கு இந்த பாடல் ஒரு நல்ல உதாரணம். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த கவிஞரான கண்ணதாசன் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு பாடல் பிறந்த கதையை இந்த காணொலியில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இது போல ஆயிரம் விஷயங்கள் இதயத்தில் அலைமோதி கொண்டிருக்கிறது. உங்களோடு பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஒன்றான அந்த யூடியூப் சேனலை நான் தொடர்ந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறேன். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.